நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை
திருநெல்வேலி மாநகராட்சி மைய அலுவலகம் ராஜாஜி கூட்டரங்கில் இன்று மேயர் மறைமுக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற 25வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு கோ ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை மாநகராட்சி ஆணையாளர் மருத்துவர் என்.ஓ. சுகபுத்ரா இ.ஆ.ப அவர்கள் வழங்கினார்கள். பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு மு. அப்துல் வாயப் அவர்கள் மற்றும் துணை மேயர் திரு கோ ராஜி அவர்கள் மற்றும் மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உடன் இருந்தனர்.